அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். இங்கிட்டு மாணவிகள் மாணவர் இருக்காங்க. அப்துல் கலாமுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வருங்கால இளைஞர்களும் இளம் பெண்களும் ரொம்ப என்ன செய்யும், பிடிக்கும். ஆனால் அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்காரு, துன்பத்துக்கு துன்பம் கொடு. என்ன செய்யணுமா? துன்பத்துக்கு துன்பத்தை கொடுறா. ஆனால் துன்பம் வந்தோடனே என்ன செய்யறோம் நம்ம? ஐயோ எனக்கு துன்பம் வந்துருச்சே, நான் சாக போறேன் ஐயோ அப்படின்னாரு. ஆனால் அப்துல் கலாம் சொல்றாரு, துன்பத்துக்கு துன்பம் கொடு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏ துன்பமே, உன்னை பார்த்து என்ன செய்ய மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். என்னை பார்த்து ஏளனமாக பேசுறியா, என்னை பார்த்து இப்படி தோத்துருவி நினைக்கிறியா? இல்லை, நான் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆவேன், கண்டிப்பாக ஜெயிச்சே ஆவேன். நான் என்ன செய்வேன், நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்து, நீங்கள் என்னை பின்னாடி விட்டு பேசுறது, என்னை ஏளனம் பண்ணுறது, அதை பார்த்து அந்த துன்பத்தை பார்த்து நான் என்ன செய்ய மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன். எங்கள் அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, துன்பத்துக்கு துன்பத்தை என்ன செய்கிறேன், கொடுக்குறேன். ஒரு நாள் வரும், உங்கள் முன்னாடி நாங்கள் என்ன செய்வோம், எல்லாரும் எந்திரிச்சு நின்று வெற்றியை அடைவோம். அதனால் அப்துல் கலாம் கண்ட கனவு, அந்த கனவு என்ன செய்யணும், நிறைவேறணும். நம்ம எல்லாரும் கையை தூக்கி ஒரு உறுதிமொழி எடுப்போம். எல்லாம் கையை தூக்குங்க, எல்லாம் ப்ளீஸ் கையை தூக்குங்க. அப்துல் கலாம் சொன்னதை என்ன செய்யணும், சொல்ல வேண்டும், உரத்து சொல்லணும். தூக்கத்தில், சத்தமா, தூக்கத்தில் வருவது கனவல்ல, நம்மை, என்னை, உன்னை உறங்க விடாமல் செய்வது கனவு. தூக்கத்தில் வருவது கனவல்ல, என்னையும் உன்னையும் உறங்க விடாமல் செய்வதற்கு பேரே கனவு. அந்த கனவை நான் வெற்றி அடைவேன். அந்த கனவுக்கு நான் நேர்மையோடும் உண்மையோடும் உழைத்து அப்துல் கலாம் கண்ட கனவை நிறைவேற்றுவேன். நன்றி. Thank you, thank you.